எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து ஜேகே பெட் ஷாப்லேருந்து திருப்பதி சாரு, ராஜேஷ் தம்பி நம்ம பிள்ளைங்களுக்கு தடுப்பூசி போட வராங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு போ எல்லா ஊசி போட்ட முடிச்ச பிள்ளைங்களும் இருக்காங்க, ஒரு ஒரு ஊசி போடுற பிள்ளைங்களும் இருக்காங்க, ரெண்டு ரெண்டு ஊசி போடுற பிள்ளைங்க இருக்காங்க, புது ஊசி போடுற பிள்ளைங்களும் இருக்காங்க. இன்றைக்கி சிறப்பாக நம்ம பிள்ளைங்களுக்கு தடுப்பூசி எல்லா ஊசியும் போட்டு முடிச்சிருவோம்.
தேசன்.
வே இந்தா படுத்துரு.
ஆ
ம்.
வேலன். அது எத்தனாவது ஊசி இது?
ஆ, very good boy, very good.
வேலன் வந்து தென்றல் அமைதியாக இருக்குது. தென்றல்
இப்போ தெரியும்.
தென்றல் புயலாயிரு.
எப்படி கையை பிடிச்சிக்கிட்டான் பாரு.
அண்டன் அண்டன் ஜோய் ஜோய்.
ஜோ குட்டி போச்சு.
சரி சரி,
பால் எப்படி இருக்கு? நந்தா வச்சிருக்கான்.
எல்லாத்துக்கும் கால்சியம் டானிக்கு நான் கொடுத்த அந்த டேப்லெட்லாம் காலி பண்ணிட்டீங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சு.
சரி ரைட்டு. இது ஸ்கின் இஷ்யூ சார். சார் போன மாதம் தான் சார் மேனுஃபேக்சரிங்காக இருக்குது.
தப்பா அடுத்து ராபிஸ்
கதிர் அடுத்து
பரணி இந்த இருக்கான்.
பரணியா தரணியா?
பரணி குட்டியடி.
பரணி போடணும்.
ஆ, இந்த வரேன். சரிப்பா.
சிறப்பு தானே சொல்கிறீங்க?
இது பூரா புக்ஸு.
ம்
ம்.
எத்தனை இருக்குது?
ஆறு.
குத்துங்க, நல்லா குத்தி விட்டுருங்க.
ஐயோ ஏன்
அடுத்து அவ்வளோதானே?
தங்கமயில்னா நம்ம சின்ன குட்டி, இதுதான் நல்லா இருக்கு.
ஆமா.
நல்லா ஆள்.
சென்னையில் கால முடியாது.
பரவாயில்ல.
ராபிஸ்.
போட்டு விட்டுருங்க.
தான் ஒன்று.
போச்சு போ.
இது இதோட சேர்த்து
ஏய் என்ன
போச்சு. சரி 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 சரி. ம்.
தேய்ச்சி விட்றேன், தேய்ச்சி.
தேய்ச்சி.
அது உள்ள போகணும் சார்.
திரும்பிக்கிறதா வர வர
ம்
முன்னாடி வச்சு நின்று நானும் நவரு நவரு
குண்டு குண்டு குண்டு
தம்பி
நவரு அடிக்கிறேன்.
குண்டு.
சாமி இருடா சாமி.
போச்சு.
என்ன சமைச்சு இது வரணுமா?
ம்.
அடுத்து சுமையா வர இருக்கு. சுமையா.
சுமையாவா? வேற இருக்கா?
சக்தி சக்தி சக்தி.
எதுவுமே கிடையாது சார், நல்லா தான் சார் இருக்குது.
ஆ வயிறு பிரச்சனை.
மொசுக்கட்டையா?
போட்டுக்கோமா. ம் சாமி ஊசி போட்டு விட்டுருவோம்.
ம்.
அது மாதிரி வருஷத்துக்கு என்னென்ன போடுறது, எது எது?
தந்துடுறேன்.
ஆ
நீ தேதி போட்டு போட்டு தந்துடுறேன். ஓகே. அந்த அந்த காலம்
சமத்து இருப்பா. ஏயா கட்டி சரி உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம்
இதுதான் சார் உலகத்திலே இவங்களுக்கு தான் ஃபேவரட் அதிகம் இருக்கு.
ஏய் என்ன பாக்குற?
ஏம்மா இந்த இந்த ரெண்டு நாயும் பேர் எழுதி வச்சிருங்கம்மா.
ஆ எழுதிட்டேன்.
அது எப்படிக்கா கண்ணு எப்படிக்கா இதாச்சு?
ரேபிஸ்மா என்னட்ட இல்லைம்மா, வெளியே இதை எழுதியம்மா.
ஆ எழுதிட்டேன், நோட் பண்ணிட்டேன்.
ரொம்ப பண்ணுறேன்.
ரெண்டு பேர் இருக்காங்களா
செல்லப்பா.
நாலஞ்சு பேர் பயிலுவ இருக்காங்க.
இப்போ தூக்கிட்டு வந்தோமே.
ம்.
சார்?
எல்லாருக்கும் வணக்கம்மா. இப்போ வந்து நம்ம ஜேகே பெட் ஷாப்லேருந்து ராஜேஷ் தம்பி, திருப்பதி சார் வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் ஊசி ராபிஸ் வந்து முப்பது, தடுப்பூசி வந்து முப்பத்தி மூணு, எல்லா ஊசியும் போட்டாச்சு. நீ அடுத்த மாதம் அடுத்த மாதத்துக்கு ஆனால் ஊசியை அடுத்த மாதம் போடுவோம். ராபிஸ் எல்லா பிள்ளைகளுக்கும் ராபிஸ் வர வ வருஷம் வருஷம் போடுற ஊசியெல்லாம் ராபிஸ் போட்டு விட்டுறணும். எல்லோரும் அடுத்த மாதம் ரெடியாக இருக்காங்க அந்த ஊசி போடுறதுக்கு. இப்போ இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா ஊசியும் போட்டாச்சு.
கரெக்ட்.
கரெக்டாக இருக்காங்க எல்லோரும்.